கடந்த ரெண்டு முறை அவர் பிரச்சாரம் பண்ணும் போதும் இந்த மாதிரியான பிரச்சாரத்தை அவர்கிட்ட இருந்து பார்த்ததில்லை.
அவருக்கு வந்து எங்கேயோ வந்து பொறி தட்டியிருக்கு, இது வந்து சரியில்லையே. தொடர்ந்து பத்து வருஷத்துக்கு மேலே இந்திய திருநாட்டில் ஒரு பிரதமராக வந்து இருக்கிறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் அல்ல.
முன்னூத்தி எழுபது நானூறுக்கு மேல ஜெயிப்போம்.
அந்த கான்ஃபிடன்ஸ் உடஞ்சா கூட இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் பதற்றமாக பேசுறது.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை. This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first. Welcome to V G P Marine Kingdom.
பாகிஸ்தானை இந்தியாவுடைய தேர்தலோட ரிலேட் பண்றதுல என்ன இருக்கு?
அதாவது இது வந்து ஒரு ஒரு விதமான மனநோய் என்று நம்ம பார்க்கலாம். நானூறு சீட்டு வரும்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டாங்க, அது வராதுன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஒரு பயம் வந்திருக்கு. அதனால என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியெல்லாம் கொளுத்தி போட்டுட்டு இருக்காங்க. அது வந்து சாத்தியமே கிடையாது. இஸ்லாமியர்களுக்கு ஒரு பட்ஜெட்டுனும் அப்போ நீங்கள் ஒட்டுமொத்த இந்திய அரசியல் சாசனத்தையே மாற்றணும். அந்த ஒரு பைத்தியக்காரத்தனத்தை காங்கிரஸ் கட்சி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. இஸ்லாமியர்களுக்கு வந்து இது வாழ தகுதி இல்லாத நாடாக மாற்றணும். சரி, இந்து ராஷ்டிரா ஆக்கணும், இந்து ராஷ்டிரா ஆக்கணுன்றீங்க. பாகிஸ்தான் முஸ்லீம் நாடா ஆய் என்ன வாரிக்குச்சு? ஒரு நாடு ஒரு மதத்தை நோக்கி அப்படியே மாறுறதுனால ஒன்றும் கிழியறது கிடையாது.
இவ்வளவு இருந்தும் இதெல்லாம் ஏன் தேர்தல் ஆணையம் இது இது தெரியாதா அவங்களுக்கு?
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆணையர்கள் வந்து they will enter the dark books of history. எங்கள் தாத்தா வீரபாண்டிய கட்டபொம்மன் மானம் கெட்டவனே யாருக்கிட்டா போடுற வரி, எல்லா பேச்சு போட்டிலையும் குழந்தைகள் பேசும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வரி நல்லது, வரி ஜிஎஸ்டி வந்து கேக்கு வெட்டி கொண்டாடினாங்க. அக்கா தமிழிசை தான் அப்போ ஒன்றரை லட்சம் கோடி கடன். இன்னைக்கு நீங்க பண்ணி வச்சிருக்கிற பிரச்சனைக்கு வட்டியே கட்ட முடியாத. காங்கிரஸ் கட்சி கேக்குன்னு பார்த்தா அந்த கட்சியில் இருக்கிற ஆளை பாதுகாக்கிறதே கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில் இருக்க விடிகாலத்தில் ஏஞ்சி பார்த்தா பாரதிய ஜனதா கட்சியில் போய் சேர்ந்துறாங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரதமர் மோடி நேற்று முன்தினம் கொடுத்த ஒரு பேட்டியில் என்ன சொன்னார்னா, முஸ்லீம்களுக்கு எதிராக நான் பேசவே இல்லை, என்ன போய் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசணும்னு சொல்கிறீங்களே, அதிக குழந்தையை பெற்றுக்கிட்டாங்கன்னு சொன்னால் அது முஸ்லீம்களை மட்டும்தான் குறிக்குமா? நான் முஸ்லீம்னு சொல்லலை, இந்துன்னு சொல்லலை, நானே முஸ்லீம்கள் வீடுகளில் தான் வளர்ந்தேன், என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நான் முஸ்லீம்களுக்கு எதிராகலாம் பேசலை அப்படின்னு சொன்னார். ஆனால் மறுபடியும் நேற்று ஒரு கூட்டத்தில் பேசும்போது காங்கிரஸ் வந்துட்டால் பதினஞ்சு பர்சன்ட் பட்ஜெட் வந்து முஸ்லீம்களுக்கு வந்து தனியாக போடுறதுக்கு திட்டமிட்டு வச்சுருந்தாங்க. ஒருவேளை மீண்டும் காங்கிரஸ் வந்தால் இந்து பட்ஜெட் முஸ்லீம் பட்ஜெட்னு மத ரீதியாக பட்ஜெட்டை பிரிச்சிருவாங்க அப்படின்னு இதுக்கு முன்னாடியே பேசிக்கிட்டு இருந்த அந்த முஸ்லீம்கள் சம்பந்தமான மதம் சம்பந்தமான பிரச்சாரத்திலே மறுபடியும் இறங்கியிருக்காரு. இப்போ ஒருவேளை இது மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரி ஒன்று தெரியுது. ஏன் இப்படி பண்ணுறாரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது பிரதமர் மோடி அவர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தை வந்து ரொம்ப தீர்க்கமாக பண்ணக்கூடிய மனிதர்.
அது குஜராத்தில் அவர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலே ஆகட்டும், இல்லை ஒரு எதிர்கட்சிகளை அவர் சாடுறதாகட்டும், இல்லை ஒரு ரேலி, நிறைய ரேலி அவருக்கு எதிர்த்த மாதிரி ஜனங்க அதிகமாக இருந்தாங்கன்னா அந்த இந்தியில் அந்த பேசக்கூடிய அந்த தன்மை என்பது வந்து இப்பொழுது ப்ராம்ப்டர் வச்சு பார்க்குறாரு. ஒரு சில காலகட்டத்திலலாம் வந்து ப்ராம்ப்டரே இல்லாமல் பேசக்கூடிய தன்மை படைத்தவர். ஸோ அப்படி சிறப்பாக பேசக்கூடிய ஒரு பிரதமர் தனக்கு என்ன கருத்து சொன்னால் வாக்குகள் கிடைக்கும், மக்கள்கிட்ட எந்த கருத்தை சொன்னால் அது எடுபடும், மக்களோட அந்த ஆரவாரத்தை பெற்று எப்படி வந்து தொடர்ந்து ஆட்சியிலையோ அதிகாரத்தில் இருக்கிறது அப்படின்றது நன்கு பயிற்சி பெற்றவர். இப்போது ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, lion which can no longer hunt. அதாவது வயது முடிகிற நேரத்தில் வந்து ஒரு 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 மிருகத்துக்கோ இல்லை ஒரு சிங்கத்துக்கோ ஒரு புலிக்கோ வந்து வேட்டையாடுவது எப்படின்றது தெரியும். ஆனால் அதற்கு மேலே அதால் வேட்டையாட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும். அப்போ அது என்ன ஆகும்னா அந்த வன சட்டத்தில் வந்து என்ன ஆகிடும்னா அந்த வன இந்த கோ இதில் தள்ளி விடப்படுறோம், அந்த காட்டுக்கு ஃபிட்டாகலை அப்படின்ற மாதிரி தள்ளி விடப்படும். எனக்கு கிட்டத்தட்ட அந்த ஒரு பழமொழி அந்த ஒரு ஒரு விஷயங்கள் தான் நினைவுக்கு வருது. அதாவது நன்கு பிரச்சாரம் பண்ணக்கூடியவர் பிரச்சாரத்தில் வந்து இப்போ அந்த தன்மை மாறுது. முன்னுக்கு பின் முரணாக பேசுகிற அந்த தன்மை, துணி ஒன்று பேசிட்டு அதுக்கப்புறம் அதை நான் பேசலன்றது. அதாவது இந்த ஆரம்ப காலகட்டத்தில் இந்த பிரச்சாரம் பண்ணி அவர் வந்து குஜராத் போன்ற ஒரு மாநிலத்தில் வந்து பிரதமர் ஆக முடிஞ்சது. குஜராத்தில் பிரதமர் ஆகிறது, முதலமைச்சர் ஆவது என்பது கொஞ்சம் எளிமையான ஒரு விஷயம் ஒரு பிரதமரோடு ஒப்பிடும்பொழுது. காரணம் என்னென்னா, குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த வட இந்தியர்களே அவங்க வந்து கொஞ்சம் தினுசாக சிந்திக்கக்கூடிய தன்மை படைத்தவர்கள். இப்போது பீகார் மாதிரியும் குஜராத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மாநிலத்திலுமே ஹிந்தி பேசினாலும் இது வந்து ஒரு மேட்டுக்குடி சிந்தனை அதிகமாக இருக்கக்கூடிய.
ம்
இதே நீ குஜராத்தில், இதே நீங்கள் பீகார் எடுத்தீங்கன்னா அந்த பின்தங்கின அந்த ஒரு மண்டல் வரக்கூடிய அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ், அதாவது வேலைவாய்ப்பு, படிப்பு, இராணுவத்துக்கு போகிறது.
குஜராத். ம்
இப்போ குஜராத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இராணுவத்துக்கு போகிறதுன்றது அவ்வளோவா இருக்காது. வியாபாரம் பண்ணணும், முன்னேறணும், அவங்களுக்குள்ளேயே அந்த சமுதாயத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கணும், வேறு இடத்துக்கு போகிறது அப்படின்றதெல்லாம் இருக்காது. வெளிநாடுகளுக்கு போவாங்க, வெளியே இடத்துல போய் தொழில் செய்வார்கள். ஆனால் வெளியே மா இடத்துக்கு போயிட்டு வேலை செய்யணுன்ற அந்த ஒரு சிந்தனோட்டம் இருக்காது. இதே நீங்கள் வந்து பீகார், இரண்டு பேரும் ஹிந்தி பேசக்கூடியவர்கள் தான், ஒரே மதமாக விதமாக சாமி கும்பிடுறவங்க. இதே நீங்கள் பீகார் எடுத்தீங்கன்னா அதற்கு நேர்மாறாக இருக்கும். போட்டித் தேர்வுகள் எழுதுவாங்க, கவர்மெண்ட் வேலை கிடைக்காதான்னு அலைவோ அலையான்னு அலைவாங்க, லோ லோனு, ஒரு ரயில்வேல வேலை கிடைக்குமா, இல்லை இராணுவத்துக்கு வேலைக்கு போகலாமா, இல்லை வேறு மாநிலத்துக்கு போய் எங்கன்னா வந்து ஒரு ஒரு கூலியாவோ இல்லை ஒரு தினக்கூலியாவோ இல்லை ஒரு தொழிலாளியாவோ இருக்க முடியுமா, அந்த மாதிரி சின்னோட்டம் எண்ணோட்டங்கள் அதிகமாக இருக்கும். அப்போ பிரதமர் இன்னும் பார்க்கும்பொழுது இவர் பண்ண அந்த இஸ்லாமிய எதிர்ப்பு அரசியல், மதவாத அரசியல், மதத்தை ஒண்டிய மையமாக வைக்கக்கூடிய அரசியல் வந்து குஜராத்தில் வந்து அவருக்கு பெரிய ஒரு அறுவடையை வந்து தந்தது. ஆனால் அதே அரசியல் வந்து இன்னைக்கு நீங்கள் தென்னிந்தியாவில் பண்ண முடியாது. தென்னிந்தியாவில் போய் நீங்கள் மதவாத அரசியல் பண்ணீங்கன்னா அதிகபட்சம் வரும் ஹைதராபாத்தை ஒண்டி சுற்றி தான் வாக்குகள் வரும் போகும், அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குமே தவிர்த்து அதை தாண்டி எங்கேயுமே வந்து அது ஒரு பேசு பொருளாக இருக்காது. அதனால தான் வந்து தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே மதவாத சக்திகளுக்கு இங்கே கால் ஊன்றதுக்கு வேலை கிடையாது. ஆர்எஸ்எஸ் அமைப்பு கூட போட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு மகாராஷ்டிரத்தில் ஆர்எஸ்எஸ் வளர்ந்த மாதிரியோ, குஜராத்தில் வளர்ந்த மாதிரியோ, உத்தரப்பிரதேசில் வளர்ந்த மாதிரியோ, இல்லை பஜ்ரங் தள் ஆகட்டும், இல்லை ஆர்எஸ்எஸ் ஆகட்டும், இல்லை அந்த ஏபிவிபி ஆகட்டும்.
பீகார்லேயும் பாஜக வந்து நிறையா ஜெயிச்சிருக்காங்கல்ல போன எலெக்ஷன்ல.
இல்லை பிஜே பீகாரில் ஜெயிச்சதுக்கு காரணம் வந்து போன முறை கூட்டணி இருந்தது, அப்புறம் ஆர்ஜேடி வந்து அன்றைக்கி வீக்காக இருந்தது, காங்கிரஸ் கட்சி உள்ளடி வேலைகள் பிரச்சனைகள்லாம் இருந்தது. அந்த காரணம். இன்னொன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாலுமே வந்து அந்த புல்வாமா அட்டாக் வந்து ஒரு பேசுபொருளாகி இந்தியா வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து ஒரே ஒரு ஒப்பற்ற தலைவர் தான் இருக்கார், அவர் பாரத பிரதமர் மோடி அவர்களை விட்டால் வேறு வழி இல்லை அப்படின்ற அதை எடுத்து வைத்த அந்த பிரச்சாரம் வந்து எடுபட்ட காரணத்தினால் வந்துச்சு. பட் இன்னைக்கு நீங்கள் இஸ்லாமியர் இஸ்லாமியர் இஸ்லாமியர்னு பேசுனீங்கன்னா அது ஒரு விதமான பிரிவினை அரசியல். எல்லா இடத்துலையும் அது எடுபடும்னு அர்த்தம் கிடையாது. இப்போது காஷ்மீரில் போய் இஸ்லாமியர் இஸ்லாமியர்னு பேசினா அங்கே அது எடுபடுமா? பொதுமக்களுக்கு என்ன தேவை, இந்தியர்களுக்கு என்ன தேவை, இந்திய மக்களுக்கு வேலை வாய்ப்பு என்ன, வாழ்வாதாரம் என்ன, ரேஷன் கடையில் அரிசி கிடைக்குதா, உணவு தானியங்கள் பற்றாக்குறை இல்லாமல் இருக்கா, மருத்துவம் இருக்கா, படிப்பு இருக்கா, வேலை வாய்ப்பு, இந்த மாதிரி பேசுனீங்கன்னா அது கேட்பாங்க. பட் மதவித பிளவு அரசியல் என்பது ஆல்ரெடி அதை ஒரு வாட்டி செய்து அறுவடை பண்ணிட்டாரு மாநில அளவில். ஆல்ரெடி அதை ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செய்து பிரதமராகவும் அறுவடை செய்து விட்டார்.
ஆ கடந்த கடந்த ரெண்டு முறை அவர் பிரச்சாரம் பண்ணும் போதும் இந்த மாதிரியான பிரச்சாரத்தை அவர்கிட்ட இருந்து பார்த்ததில்லை. கடந்த ரெண்டு ரெண்டு முறை.
அதுதான் அதுதான் அது ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து எங்கேயோ வந்து பொறி தட்டிருக்கு, இது வந்து சரி இல்லையே, அதாவது லூசிங் ஆஃப் the பேலன்ஸ்னுவாங்க. இப்போ ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்கும்போது நீங்கள் ஆடுகளத்தில் ஆடுற விதம் வேற, உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு பிரச்சனை இல்லை வந்து இது வராதோ, அதாவது போன தேர்தலில் வந்து அவர் நின்னப்போ வந்து அவர் ஜெயிப்பாங்க வந்துருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நின்னாங்க, ஜெயிச்சிட்டாங்க. தொடர்ந்து பத்து வருஷத்துக்கு மேலே இந்திய திருநாட்டில் ஒரு பிரதமராக வந்து இருக்கிறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் அல்ல.
ஆனால் இந்த முறையும் தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப கான்ஃபிடென்ஸாக வந்து முந்நூற்றி எழுபது நானூறுக்கு மேலே ஜெயிப்போம்.
பத்தாவதுக்கு வந்து இல்லை அந்த அந்த கான்ஃபிடென்ஸ் உடஞ்சா கூட இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் பிதற்றமாக பேசுவீங்க, முன்னுக்கு பின் முரணாக பேசுவீங்க. இப்போது அப்போ இதெல்லாம் வந்து இப்போ ஒரு இடத்துல பேசுகிறாரு, அப்புறம் நான் இந்துக்கள் பற்றி பேசினேன் இஸ்லாமியர் பற்றி பேசலன்றாரு, அப்புறம் திருப்பி மறுபடியும் வந்து இஸ்லாமியருக்கு தனி பட்ஜெட் போடுவாங்கன்னா இந்த வாதத்தை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? அரசியல் சாசனத்தில் பாராளுமன்ற விதியின் கீழ் தான் பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ண முடியும். இத்தனாவது செக்ஷன் கீழே இத்தனாம் தேதி வந்து கூடி இந்த பாராளுமன்றம் வந்து இதை பற்றி விவாதிக்கும், இதற்கு வந்து பட்ஜெட் மூலதன செலவு இவ்வளோ, இதன் மீது வந்து வாக்கெடுப்பு நடக்கும், இதன் மீது வந்து விவாதம் நடக்கும், இதற்கு ஏற்றாற்போல் கோரிக்கைகள் வைத்தால் அந்த மானியத்தின் மீது கோரிக்கைகள் வைக்கும்போது அதற்கு பணம் ஒதுக்கப்படும். இதுதான் பட்ஜெட் கதை. நான் சொல்லிட்டது வந்து இந்த சரத்துகள் எந்த அடிப்படையில் எப்படி வருதுன்னு. இதை மாத்திர சக்தி அதிகாரம் யாருக்கும் இல்லை. அப்போ நீங்கள் ஒட்டுமொத்த இந்திய அரசியல் சாசனத்தையே மாற்றும் அந்த ஒரு பைத்தியக்காரத்தனத்தை காங்கிரஸ் கட்சி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. காரணம், அவங்க எந்த கான்ஸ்டியூஷனுமே மாற்றினது கிடையாது. கான்ஸ்டியூஷனில் ஒரு சில சரத்துகளை, ஒரு சில சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து சேர்த்து இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட், தகவல் உரிமை சட்டம், அதை காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்தது. ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட், அதாவது எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணும், ஏழை பாழைகளும் வந்து ஒரு கல்வி, தனியார் கல்வி பக்கத்தில் இருக்குன்னா அங்கே போய் பக்கத்தில் படிக்கணும், இத்தனை கிலோமீட்டருக்குள்ளே ஒரு ஸ்கூல் இருந்தால் அங்கே இருக்கிற பசங்களுக்கு இருபத்தைந்து சதவீத சீட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்த சட்டங்கள் இருக்குது. போதா குறைக்க அந்த முந்நூற்றி எழுபது முந்நூற்றி இந்த எமர்ஜென்சி பிரிவுகள், அந்த மாதிரி பிரிவுகளை ஆட்சி நிறைய நேரத்தை கலத்திருக்காங்க காங்கிரஸ் கட்சி. ஆனால் மொத்த அரசியல் சட்டத்தை மாற்றினது அப்படின்றது கிடையாது. இது வந்து பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த மாதிரி வே- வேலைகளில் ஈடுபட்டிருக்கு. அது நீங்கள் த்ரீ செவன்ட்டி எடுத்துக்கலாம், ஜம்மு காஷ்மீருக்கு பண்ணது. இல்லை இருக்கக்கூடிய சட்டங்களை வந்து இந்தியில பெயர் மாற்றம் பண்ணப்பட்டு அதற்கு செக்ஷன்ஸ் சரத்துகள் மாற்றினதாகட்டும், சமீபத்தில் வே ஆமாம் ஐபிசி ஆகட்டும், எவிடன்ஸ் ஆக்ட் ஆகட்டும், அதுக்கெல்லாம் மாற்றினதாகட்டும், இல்லை வேளாண் சட்டத்தை வந்து ஒரு மூன்று சட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பஞ்சாப் தேர்தல் வரும்போது தேர்தலில் எங்கே மக்கள்கிட்ட இதுக்கு பெரிய பிரச்சனையாகி போகிறோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு அந்த மூணு சட்டத்தை திரும்ப பெற்றாங்க. அப்போ சட்டத்தை மாத்துறது, இருக்கிற விஷயங்களை மாற்றினதை பண்ணதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ரயில்வே பட்ஜெட்னு ஒன்று இருந்தது, ஆண்டாண்டு காலமாக இருந்தது. இருக்கிறதுலே மக்களுக்கு ரொம்ப தேவைப்படுகிற பட்ஜெட் அதுதான். எங்க ரயில்வே மினிஸ்டரும் பட்ஜெட் பண்ணால் நம்ம பட்ஜெட் பண்ணும்போது அது வந்து நம்ம பேசும் பொருளாக வரமாட்டேங்குது. இப்போ இங்கே எப்படி வந்து முதலமைச்சர்கள் திரு ஸ்டாலின் அவர்களோ இல்லை அம்மையார் ஜெயலலிதா அவர்களோ கடந்த காலமாக என்ன பண்ணுறாங்க, பட்ஜெட்டில் அறிவிப்பு வர்றது கிடையாது. பட்ஜெட் என்பது வெறும் வித்து காகிதத்தால் அதில் வந்து கணக்கு வழக்குகள் தான் வருது. அறிவிப்பு, திட்ட அறிவிப்பு எல்லாமே விதி நூற்றி பத்து கீழே சட்டமன்ற விதி விதி கீழே கொண்டு வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிறாங்க. ஏன்னா அதனால கிடைக்கக்கூட பேரு, அந்த பெருமை, அந்த விளம்பரம்லாம் எனக்கு ஒண்டி தான் கிடைக்கணும், அரசுக்கு கூட கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க அரசியல் தலைவர்கள். அப்படி பார்த்தா அந்த நீச்சின் காரணமாக தான் ரயில்வே பட்ஜெட்டுன்ற ஒன்றுத்தையே காலி பண்ணிட்டார். அப்படி இருக்கும்பொழுது எப்படி வந்து சி இருக்கிற ஒரு விஷயத்தை காலி பண்றது சுலபம், ஆனால் புதுசாக அதை கொண்டு வர்றதுன்றது கஷ்டம். அது வந்து சாத்தியமே கிடையாது. இஸ்லாமியர்களுக்கு ஒரு பட்ஜெட்டுனோ, கிறிஸ்துவர்களுக்கு ஒரு பட்ஜெட்டோ, இல்லை பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு ஒரு பட்ஜெட்டு நீங்கள் எப்படி பண்ண முடியும்? எல்லாருக்கும் பெட்ரோல் விலை அதுதானே, எல்லாருக்கும் கரிகா விலை அதுதானே, எல்லாருக்கும் சொத்து வரி ஒரு மாதிரி தானே இருக்குது, எல்லாருக்குமே வந்து தண்ணி வரி ஆகட்டும், உங்களுக்கு ஜிஎஸ்டி ஆகட்டும், எல்லாருக்கும் ஒன்று தானே. இந்துக்கு ஒரு ஜிஎஸ்டி இல்லை இந்துக்கு சிலிண்டர் விலை நூறுரூவா கம்மி, இஸ்லாமியர்கள் சிலிண்டர் விலை நூறுரூவான்னு பண்ண முடியுமா? சாத்தியம் இருக்கா? அப்போ அடிப்படையில் சாத்தியம் இல்லாத ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பேசுறது வந்து எனக்கு வந்து அவங்க மீது வந்து ஒரு ஒரு நகைச்சுவையும் வந்து ஒரு கேலி கூத்தாக தான் எனக்கு தோணுது. இன்னொருத்தர் சொல்கிறாரு, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை நானூறு சீட்டு வந்துட்டா நாங்கள் வந்து இந்தியாவோட சேர்த்துருவோம் அப்படின்னு. அதற்கு பேரே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அதாவது சர்ச்சைக்கு இருக்கிற ஒரு இடம். இவங்களும் எங்களுதுன்றாங்க, அவங்களும் தான் எங்களுன்றாங்க. ஆனால் அதற்கு நீங்கள் சொல்கிற பேரே பிஓகே, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்னா இந்திய இராணுவமே சொல்லுது. ஆனால் அந்த இடத்த நம்மளும் உரிமை கோ கோரிட்டு இருக்கோம். அதில் நம்மளும் ஒரு சில நேரத்தில் போர் யுக்திகள் எல்லாம் பண்ணுறோம், அவங்களும் அந்த இடத்த வச்சிருக்கிறாங்க, அவங்களும் பண்ணுறாங்க. இதுதான் களத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பாராளுமன்றத்தில் நானூறு வந்துச்சுன்னா எப்படி நீங்கள் அதை நீங்கள் எடுப்பீங்க?
போர் செய்து அவர்களை வீழ்த்தி விட்டு அந்த இடத்தை கையகப்படுத்தலாம். இதுதான் சாத்தியம் இல்லையா?
அடிப்படையில் தேர்தலில் பாகிஸ்தான் பற்றி பேசுறது எங்கேருந்து வருது சார்? தேர்தலில் இன்னொன்று இதே நீங்கள் இப்போ பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் சொன்னீங்க, இது ஒரு விஷயம்.
அதாவதுங்க இங்க இருக்கிற நான் உங்களுக்கு ஒரு ஒரு
இப்போ இன்னொரு முறை பிரதமரே பேசினாரு, ராகுல் காந்தி வந்தால் பாகிஸ்தான் அரசியல்வாதிகள் வந்து சந்தோஷப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. பாகிஸ்தானை இந்தியாவுடைய தேர்தலோட ரிலேட் பண்ணுறதுல என்ன இருக்குது சார்?
அதாவது இது வந்து ஒரு ஒரு விதமான மனநோய் என்று நம்ம பார்க்கலாம். பாகிஸ்தான் பற்றி பேசுறது, சைனாவை பற்றி பேசுறது, ஸ்ரீலங்காவை பற்றி பேசுறது, அதுவும் தேர்தல் நேரத்தில் பேசுறது.
சைனாவை பற்றி கூட அதிகமாக பேசின மாதிரி தெரியலைங்க.
இல்லை, சைனா பற்றி அதிகமாக பேசுனா நிறைய கேள்விகள் வந்தால் கேள்விக்கு பதில் இல்லை.
ம்
நான் ஒன்று ஒன்றா வரேன். இந்த பாகிஸ்தானை பற்றி பேசுறது அப்படி எங்கேருந்து வருதுன்னா, அது ஒரு வகையான காழ்ப்புணர்ச்சி. அந்த காலத்தில் பிரித்து கொடுத்துட்டாங்க, கொடுத்ததுனால பிரச்சனை இருந்தது. உங்களுக்கு உண்மையிலே அந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை நம்ம எடுக்கணும், இல்லை மொத்தமாக நம்ம எடுக்கணும்னா அதற்கு வந்து யுக்தி வந்து போர் செய்து அந்த இடத்த வந்து திரும்ப பெறுறது ஒரு ஒரு முயற்சி. இரண்டாவது முயற்சி வந்து அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட ஒரு ஒரு நல்ல ஆட்சியை பண்ணி பாகிஸ்தானை விட இந்த இடம் வந்து உங்களுக்கு சொர்க்க பூமியாக இருக்கும், நீங்கள் வரீங்க அப்படின்னா மக்களோட புரட்சினால எழுச்சினால அவங்க வந்து அவங்கள இந்தியர்களாக அவங்க சொல்லிக்கிறாங்க இல்லை அறிவிச்சுக்கிறாங்கன்னா அதை எந்த கொம்பனாலையும் அசைக்க முடியாது. அதற்கு உண்டான ஒரு நல்ல அரசியல், நன்னடத்தை அரசியல் அப்படி இருக்குன்னு கேட்டால் இல்லை. இது இரண்டாவது பறவை. மூன்றாவது, பாகிஸ்தானில் இன்னைக்கு பசி பட்னி பஞ்சம் இருக்குது. காசை கொடுத்து விலையை கொடுத்து ஒரு நூறு வருஷத்துக்கு நான் அக்ரிமெண்ட்டு, இல்லை இரநூறு வருஷத்துக்கு எனக்கு லீஸ் கொடு, அந்த மாதிரி ஏதோ ஒரு ஒப்பந்தம் போட்டு நம்ம எப்படி கச்சத்தீவை கொடுத்தோம் இலங்கைக்கு, அந்த மாதிரி ஒரு இது இதெல்லாம் நடந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்த ஒரு பெரிய இடத்த வந்து தங்கள் வசம் வந்து நாங்கள் இத்தனை வருடத்திற்கு இதை எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வியாபாரம் பண்ணக்கூடிய அந்த தன்மை தான் அது. இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஆனால் இதில் எதுவுமே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்த நானூறு வந்துச்சு, அதாவது அந்த நானூறு சீட்டு வரும்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணிட்டாங்க, அது வராதுன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஒரு பயம் வந்திருக்கு. அதனால என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியெல்லாம் கொளுத்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பாகிஸ்தான் பற்றி பேசுகிற அந்த நோய் என்பது அது ரொம்ப நாளாக ஆண்டு காலமாக அவங்களுக்கு இருக்குது, அது நீச்சு. இப்போ சைனா பற்றி பேசுனா சைனாவில் ஒரு சில கேள்வி கேட்டோம், பதில் இல்லை. இப்போ இன்னைக்கு இன்றைய தினம் கெஜ்ரிவால் அவர்கள் பிரச்சாரம் என்ன பண்ணியிருக்காரு, சைனாலேருந்து இந்தியாவுக்குள்ள அருணாச்சல் பிரதேஷ் வழியாக வராங்க, அங்கே வராங்க, இங்கே வராங்க, அதை தடுத்து நிப்பாட்ட உங்களுக்கு வ- முடியல, உங்களுக்கு அதற்கு துப்பு இல்லை, அதற்கு திராணி இல்லை. ஆனால் எங்கள் ஊர் விவசாயி, நம்ம விவசாயி டெல்லிக்குள்ளே வரும்போது அவங்கள வந்து போலீஸை வச்சு போல்டரை போடுறீங்க, ஜேசிபியை வைக்கிறீங்க, முள்ளு கம்பி வைக்கிறீங்க, தடியை வச்சு அடிக்கிறீங்க. வெளியூர்காரன் நம்ம ஊர்க்காரன் உள்ளே வரான் அப்படின்னா அதை தடுக்க முடியல. ஆனால் உள்ளூர் விவசாயி அவன் தலைநகருக்கு டெல்லிக்கு வரணும்னு நினச்சா இவ்வளோ பிரச்சனை கொடுக்குறீங்க, இதுதான் நீங்கள் அரசியல் பண்ணுற நியாயமான்னு கேட்டிருக்காரு. ஒன்று. இரண்டாவது, அருணாச்சலம் பிரதேசம் எங்கெங்கெல்லாம் பிரச்சனைக்குரிய சர்ச்சைக்குரிய இடம் இருக்கோ, அது ஆறோ மலையோ குட்டையோ ரோடோ, அந்த இடத்துக்கெல்லாம் என்ன பண்ணுறான் அவன் வந்துட்டு சைனா பாஷையில் பேரை வச்சுட்டு போகிறான். நம்மளோட கொள்கை இந்தியை வளர்க்குறது, சமஸ்கிருதத்தை வளர்க்குறது. ஏன் இந்தியில் போர்டு பெருசு பெருசாக அடிச்சு எடுத்துன்னு அங்கே வைக்கலாம்ல? தேவையில்லாத இடத்துல இந்தியை வளர்க்குறேன் இந்தியை வளர்க்குறேன்னு சொல்லிட்டு இருக்கிற போர்டையே அடிச்சு அடிச்சுட்டு இந்தியில பேர் எழுதுறதுக்கு பதிலாக அங்கே ஒருத்தர் சைனாக்காரன் சப்ப சப்ப சப்பையாக எழுதி வச்சுக்கிட்டு இருக்கிறான், அந்த போர்டெல்லாம் பிடிங்கிட்டு அங்கே போய் இந்தியை வளர்க்கலாம்ல. ஏன் அப்போ நீங்கள் ஒரு நாள் கூட நானும் பார்க்குறேன், ஜி ஜின்பிங்கை எதிர்த்து இந்த கொரோனா காலத்துக்கு சைனாக்காரங்க தான் காரணம், உலக நாடு எல்லாம் சொல்கிறான்.
சைனா மேல
பல்லாயிரம் கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் லேண்டு ஆக்குபை பண்ணப்பட்டிருக்கு சைனாவாலன்றாங்க.
வாயை திறந்து பேச வேண்டியது என்ன?
ம்.
ராகுல் காந்திய அவ்வளோ தீர்க்கமாக எதிர்க்கிறீங்க, அவரை வந்து கிண்டல் பண்ணுறீங்க, நக்கல் பண்ணுறீங்க, கேலி செய்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, கோபமாக கேள்வி கேட்குறீங்க, அவரை பற்றி சிரிக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. சைனாவை பற்றி ஏன் அது மாதிரி பேச மாட்டோம்?
சைனாவை பற்றி பேசாமல் பாகிஸ்தான் மையப்படுத்தி பாகிஸ்தானோட ஆள் ராகுல் காந்தி, பாகிஸ்தானில் சந்தோஷப்படுவாங்க ராகுல் காந்தி வந்தா அப்படின்லாம் பேசுறது ஒரு வகையான இஸ்லாமியர்கள் மீதான காழ்ப்புணர்ச்சியிலிருந்து வருதா?
இல்லை, இஸ்லாமியர்கள் மீது காழ்ப்புணர்ச்சி எல்லாம் இல்லை. இஸ்லாமியர்களுக்கு வந்து இது வாழ தகுதி இல்லாத நாடாக மாற்றணும். அதை மாற்றுறதுக்கு இப்போது ஒரு இது இப்படி புரிஞ்சுக்கங்க. இப்போ இஸ்லாமியருக்கு வந்து நீங்கள் துரோகம் செய்கிறீங்க, இல்லை இஸ்லாமியர்களை நீங்கள் வந்து நசுக்கிறீங்க, ஒடுக்குறீங்கன்னா இந்துக்களாக நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம்னு மக்கள் ஒரு ரெண்டு தேர்தலை போட்டு காட்டிட்டாங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், பாகிஸ்தானை பற்றி யாரும் பேச மாட்டோம். மக்கள் வந்து எல்லாருமே வந்து ஒன்று போல நினைக்கிறது இல்லை. ஒரு சில விஷமிகள் மனிதர்களை மனிதர்களாக பார்க்காம மதத்தின் அடிப்படையில் பார்க்கறதுனால வர பிரச்சனை. அடிப்படையில் இந்து மதம்ன்றது என்ன, எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு போகிறது. இஸ்லாமியத்துலேயும் ஒரு சிலர் பிரச்சனைக்குரியவர்கள் இருக்கிறாங்க. அங்கேயும் எல்லாமே ஒழுக்கம் அப்படின்லாம் கிடையாது. ஒரு சிலர் தவறான வேலைகள் செய்கிறாங்க. இந்த தவறான வேலைகள் ஒரு சிலர் செய்கிறதுனால ஒட்டுமொத்த இனத்துக்கே ஒரு கெட்ட பேர். அதை என்ன பண்ணுறாங்க இந்த அரசியல்வாதிகள், இந்த தவறான ஆட்களை அரசாங்கம் என்ன பண்ணணும், அந்த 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 குடும்பத்துலேருந்து அதை தூக்கி தனியாக எடுத்து கிள்ளி போட்டுட்டு அதை நல்லா பத்திரமா பார்த்துக்கணும். இந்து மதத்துலேயும் யாருன்னா ஒருத்தர் தீவிரவாத செயல் செய்வதற்கு இருப்பாங்க, இல்லை செஞ்சுருப்பாங்க. அவர்கள் நம்ம என்ன பண்ணணும், அது தொலைநோக்கு பார்வையில் வச்சு அதை ஒண்டி சிங்கிள் அவுட் பண்ணி தூக்கிட்டு மற்ற பாப்புலேஷன் கெடாமல் இருக்கிறதுக்கு உண்டான அரசியல் பண்ணணும். இதுதான் ஒரு நல்ல தலைமை, இல்லை இதுதான் ஒரு நல்ல அரசியல் ஆளுமை பண்ணும். ஆனால் இவங்களுக்கு அந்த நல்ல அரசியல் ஆளுமை பண்ணுவதற்கு நேரமோ துணிவோ இல்லை தொலைநோக்கு பார்வையோ கிடையாது. அதன் காரணமாக என்ன பண்ணிடுறாங்க, டிவைட் அண்ட் ரூல் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இரண்டு பேருக்கு நடுவில் சண்டையை மூட்டி விட்டுட்டா அந்த பெரும்பான்மையினர் நம்ம சொல் பேச்சு கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு நீங்கள் வேலை வாய்ப்பு, படிப்பு, வரி, அப்புறம் அவங்களோட வாழ்க்கை முன்னேற்றத்தனம், இதை பற்றியெல்லாம் நீங்கள் பேச வேண்டியதில்லை. ரெண்டு சாதிக்குள்ள பழம் இல்லை ரெண்டு மதத்துக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு அதை வைத்து அரசியல் பண்ணுறது. இந்த ரெண்டாவது வகை இருக்குது பாருங்க, அதுதான் பண்ணுறாங்க. ஏன் சைனா பற்றி பேசுறதுனா, சைனாக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கனெக்ட் இல்லை, பாகிஸ்தானுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் தான் கனெக்ட் இருக்குது. இங்கே இருக்கிறவங்கள போயிட்டு நீ பாகிஸ்தான் போன்றது, அவங்க தான் இந்தியா தான் வேணும், என் நாடு இந்தியா, என் தாய் நாடு இந்தியா, என் பூர்வீகம் இந்தியா, என் பாட்டன் பூட்டன் ஆயா தாத்தா எல்லாம் இந்த ஊரில் தான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு தானே வந்திருக்கிறாங்க. யார் அவங்கன்னா என்ன ஒட்டமான்லேருந்து ஓடி வந்தவங்களா இல்லை சவுதியிலேருந்து வந்தாங்களா? இல்லை, இங்கே இருக்கிற பெரும்பான்மையின மக்கள் மதம் மாறி இருக்கிறாங்க. இந்து மதத்திலிருந்து வந்த வம்சாவளிகள் தான். தனி கொடுத்தனமா, அதாவது ஒரு கூட்டு குடும்பத்திலிருந்து இன்னைக்கு தனியாக போயிருக்கிறாங்க வேற மார்க்கத்தை நோக்கி. அந்த சாமி அவங்களுக்கு பிடிக்குது போயிருக்காங்க. பிடிச்சா பண்ண போறாங்க, இருக்க போறாங்க. இல்லை பிடிக்கலையா மேபி பல வருஷம் கழிச்சு திருப்பி வந்துருவாங்க தாய் மதத்துக்கு. இல்லை இங்கே இருக்கவங்க கூட சரி ஒருவேளை நம்ம கொஞ்ச நாள் மாறி பார்ப்போமேன்னு கூட போகலாம். இது வந்து அவங்களோட வசதி வாய்ப்புகள். இதில் போயிட்டு ஒரு அரசாங்கம் தலையிட்டு சரி இந்து ராஷ்டிரா ஆக்கணும் இந்து ராஷ்டிரா ஆக்கணுன்றீங்க. பாகிஸ்தான் வந்து முஸ்லீம் நாடாகி பாகிஸ்தான் முஸ்லீம் நாடா ஆய் என்ன வாரிக்குச்சு? சர்வதேசத்தில் பாகிஸ்தான் பொருளாதாரத்தில் எங்கே இருக்குது? சர்வதேச அளவில் பாகிஸ்தான் அறிவியலில் எங்கே இருக்குது? சர்வதேச அளவில் பாகிஸ்தான் இளைஞர்கள் முன்னேற்றம், வேலைவாய்ப்பு, அந்த ஸ்தர நம்பிக்கை, பொருளாதாரம் இதில் எங்கே இருக்குது? ஒரு நாடு ஒரு மதத்தை நோக்கி அப்படியே மாறுறதுனால ஒன்றும் கிழியறது கிடையாது. அந்த நாட்டு மக்கள் எப்படி வேலை செய்கிறாங்களோ அதை நோக்கி தான் இருக்குது. ஜப்பானியத்து நாட்டில் என்ன மதம்ன்றது யாருக்குன்னா தெரியுமா? இல்லை அதை பற்றி யாருன்னா பேசுகிறாங்களா? ஜப்பானில் எத்தனை சாதி இருக்குன்னு எங்கன்னா எதனா பேசுகிறோமா? இல்லை. ஜப்பானியர்கள் முன்னேறி இருக்கிறதுக்கு காரணம் அவங்க கடுமையான உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அப்போ உழைக்கிற ஊரு வீணா போகாது. இதுதான் அடிப்படை. ஆனால் இதை எதுவுமே புரிஞ்சிக்காம மதவாதம், சாதி, மதவாதம், சாதி, ஒடுக்கப்பட்டது, ஏற்றப்பட்டது, அதப்பட்டது, இதப்பட்டது, இது வந்து இந்த பிரச்சனைகள் இருக்குது, கோட்டீஸ்வரனுக்கு இது புரியல அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதை பற்றி கவலை கிடையாது. நல்ல எடுத்துக்காட்டு எங்கே இருக்கோ அதை தான் நம்ம தேடி தேடி எடுத்துட்டோம். நூறு பேர் இருந்தாங்கன்னா அதில் ரெண்டு பேர் சாதிய பிரச்சனை இருக்கும், அதில் ஒரு ரெண்டு பேர் மதவாதத்தை பிரச்சனையை பண்ணுவாங்க. அந்த பிரச்சனையை நம்ம கடந்து போகாமல் அந்த பிரச்சனையை சரி செய்யணும். அதுதான் நல்ல அரசியல். அந்த மாதிரி ஒரு அரசியல் இன்னைக்கு இருக்கிற தலைவர் யாருன்னா பேசுறாங்கன்னா சொல்லுங்க. யாரும் பேசுறது
இப்போ மோடி வந்து பேசுகிறாரு, இஸ்லாமியர்களுடைய ரிசர்வேஷன் வந்து நாங்கள் உயிரே கொடுத்து நான் தடுப்பேன் அப்படிங்கிறாரு. கிரிக்கெட் டீமில் கூட இஸ்லாமியர்களை கொண்டு வந்துடுவேன் கொண்டு வந்துருவாங்க காங்கிரஸ் வந்தா அப்படிங்கிறாரு. உங்கள் சொத்துக்களெல்லாம் தூக்கி இஸ்லாமியர்கள்ட்ட கொடுத்துருவாங்க அப்படிங்கிறாரு. அடிப்படையில் தேர்தல் பிரச்சாரங்களில் மதம் சம்பந்தமான விஷயங்களை பேசக்கூடாது அப்படிங்கிறது கோட் ஆஃப் கண்டக்டில், மாடல் கோட் ஆஃப் கண்டக்டில் இருக்குது. இது எல்லா ஊடகங்கள்லையும் மோடி அவர்கள் பேசினது ஆவணமாக இன்றைக்கி வரைக்கும் வீடியோவாக இருக்குது, டெக்ஸ்ட்டாக இருக்குது, எல்லாமே இருக்குது. அவர் மேலே அவர் மேலே வந்து இருபதுக்கும் மேற்பட்ட கம்ப்ளைண்ட் வந்து தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போது இவ்வளவு இருந்தும் இதெல்லாம் ஏன் தேர்தல் ஆணையம் இது இது தெரியாதா அவங்களுக்கு? ஏன் அது மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க?
தேர்தல் ஆணையம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆணையர்கள் வந்து they will enter the dark books of history. அதாவது ஒரு ஒரு இப்படி வந்து தேர்தல் ஆணையர்கள்லாம் இருந்தாங்க, வேலை பார்க்காம ஜனநாயக கடமையை செய்யாமல் மக்களுக்கு நம்பிக்கை, மக்கள் மீது தான் அவர்களோட நம்பிக்கை நாணயம் எல்லாமே இருக்கணும். அதற்கு உகந்தாற்போல் இல்லாமல் அரசியல் சாயத்தோடு செயல்பட்டார்கள் அப்படின்னு வரலாறு இவர்களை புகைப்பிடித்து காட்டும். வெற்றி தோல்வின்றது வேறங்க, யார் வேணா ஜெயிக்கலாம், யார் வேணா. ஆனால் அந்த வெற்றி எப்படி நீங்கள் பிடிக்கிறீங்கன்றது இருக்குது. உள்ளடி வேலை பார்த்து புற வழியாக வந்து எதிர்கட்சிகளை கைது செய்து ஒரு சில அரசியல் கட்சிகளை முடக்கி பத்திரிகை ஊடகத்தில் அவங்கள பற்றின செய்தி வராமல் இந்துக்களையும் முஸ்லாமியர்களையும் பிரித்து மக்களை பிளவுபடுத்தி பணத்தை கொடுத்து வேற ஒரு கட்சியில் நின்று ஜெயிச்சவங்களை வெக்கமே இல்லாமல் இந்த கட்சியில் சேர்த்துக்கிறது, தேர்தலை நிற்க விடாமல் அன்ன போஸ்ட்டாக வாபஸ் வாங்க வைக்கிறது, இதெல்லாம் எப்படி கேட்கறதுக்கு நல்லா இருக்கா? ஒரு வீர வீரரோ தீரரோ இந்த மாதிரி வேலைகள் செய்தால் நம்ம வரலாறு புஸ்தகத்தில் அவர்கள் பேர் எழுதுவோமா? மடிந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம சுதந்திர போராட்டமே எடுத்துக்கோங்க, செத்தவங்க ஜாஸ்தி. ஆனால் செத்து இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் மண்டியிடாத மானமும் வீரமும்.
இது என்ன வேலை இது? தேர்தல் ஆணையம் என்ன பண்ணும்? எல்லாருக்கும் ஒரே தேர்தல் ஆணையம். சாதி ரீதியாக மத ரீதியாக அதை சொல்லி வாக்கு சேகரிக்க கூடாதுன்னு இந்த நாட்டினுடைய சட்டம் சொல்லுது. இந்த நாட்டினுடைய சட்டத்தின் பேரில் தான் அவங்க வந்து வேலை செய்யணும். அப்படி வேலை செய்யறதுக்கு தான் அவங்களுக்கு மக்களோட வரி பணத்தை எடுத்து சம்பளமாக தராங்க. அப்போ எந்த வேலைக்காக எந்த எதன் மீது சத்தியப்பிரமாணம் எடுத்து வேலை செய்யணுமோ கொல்லணுமோ அந்த தொழில் தர்மம் கூட இல்லாமல் ஒரு நாகரிகமான ஒரு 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 சமுதாயத்தை உரு உருவாக்க தயங்குகிற ஒரு தேர்தல் ஆணையமாக தானே இருக்கு. நேற்று வந்து சிஏஏல யார் யாருக்கெல்லாம் certificate first certificate citizenship amendment ஆக்டில் வராங்களோ அவங்களுக்கெல்லாம் பாராட்டு தெரிவிக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி, அரசாங்க நிகழ்ச்சி நடக்குது. தேர்தல் நேரத்தில் அரசாங்க நிகழ்ச்சிகள் நடக்காது, கண்ணெதிரில் தெரியுது. இன்னைக்கு ஊடகத்துல எல்லாம் மொத பக்கத்தில் செய்தி வந்திருக்கு. செத்தவங்களுக்கு அந்த தொகை கொடுப்பாங்க, சொலேசியம் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த அந்த இந்த தொகை, ஈம தொகை, அந்த தொகையை கொடுக்க முடியாது இப்போ எலெக்ஷன் கார்டு ஆஃப் கான்டாக்ட் இருக்கிற நேரத்தில். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம அந்த மலை மேலே இருந்தெல்லாம் ட்ரெயின் இது ஆக்சிடென்ட் எல்லாம் ஆச்சு, வண்டிங்க கவந்து கிவந்து தமிழ்நாட்டில் ஆயிருக்கு. இழப்பீடு தொகையை வந்து இந்த model code of conduct June நாலு முடிந்ததுக்கு பிறகு தான் அந்த பணத்தை கொடுக்க முடியும். அந்த பணத்தை நாங்கள் உடனே கொடுக்கறதுக்கு வைங்கன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு லெட்டர் எழுதுறாங்க. அதாவது சம்மர் இந்த வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும்போது மோர் பந்தல் தண்ணீர் பந்தல் நடக்கிறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வெக்கக்கேடுக்கு பர்மிஷன் வாங்கணும். ஒரு அரசியல் கட்சி, ஒரு மனிதனுக்கு, சக மனிதனுக்கு வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குன்னு ஒரு அரசியல் கட்சி போய் மோரோ தண்ணீரோ தர்பீஸோ கொடுக்க முடியாது. ஏன்னா சட்டம் சொல்லுது இந்த நேரத்தில் அதை பண்ணக்கூடாது, இந்த நேரத்தில் நீங்கள் எதுவும் பேசக்கூடாது, பிரச்சாரம் முடிச்சுட்டா கம்முன்னு இருங்க வாக்கு என்றவர். அப்படி இருக்கும் பொழுது பதினாலு பேருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட்டில் இவங்க தான் பதினாலு பேர் வந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு அவங்க பேருகளையோ நாங்கள் வரவேற்கிறோம் கொள்றோம்னு எப்படி நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துவீங்க? தேர்தல் ஆணையத்துக்கு கண் இல்லையா? கண் என்ன போயிடுச்சா? கண் என்ன குருடாகி விட்டுதா? கேட்கணும்ல. இதே ஆந்திராலேயோ இல்லை தெலுங்கானாலேயோ மக்களுக்கு வந்து பணம் போட்டா ஒண்டி அப்போ தேர்தல் ஆணையம் போடாத போடாதன்னுது. அப்போ இவங்க நிகழ்ச்சி நடத்துறாங்களே, மதத்தின் அடிப்படையில் வாக்கு கேட்குறாங்களே, அப்போ அதே தேர்தல் ஆணையம் கேட்க வேண்டியதானே? இதற்கு நம்ம ஐயா உத்தவ் தாக்கரே தான் கரெக்டாக பதில் சொன்னார். எப்பா இங்க வா, நான் வந்து ஜெய் மகாராஷ்டிரா ஜெய் பவானின்னு சொன்னா நீ என்ன கேள்வி கேட்ப. ஒருத்தர் காலையில இருந்தவனா பொழுதுக்கும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஹனுமான் சொல்லுங்கிறாங்களே, அவங்களெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேன், இங்க வா அப்படின்னு கேட்டது. அன்னைக்கு திருமண எலெக்ஷன் கமிஷன் அந்த பக்கமே போல, உத்தவ் தாக்கரே பக்கமே. அவர் அதான் சொன்னார், இதோட நிப்பாட்ட மாட்டேன், அடுத்து ஹரஹர மகாதேவிக்கு சொல்லுவேன்னாரு. ஹரஹர மகாதேவி சொல்லி நான் ஓட்டு கேட்பேன், ஜெய் சிவாஜின்னு சொல்லி ஓட்டு கேட்பேன், என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. அப்போது தேர்தல் ஆணையம் என்பது கொஞ்சம் முதுகெலும்போட ஒரு தைரியமாக திராணியோட நம்பிக்கையோட நடக்கணும். நடக்காத ஒரு தேர்தல் ஆணையமாக போனதுனால அதை இந்த மாதிரி நம்ம விமர்சனம் பண்ணுறதுக்கு ஆளாகி விட்டது. அவங்க கடிதம் எழுதுறாங்கங்க, எல்லாரும் நாகரிகமாக ஒரு ஒரு தலைமை பண்போடு பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு அது மெல்ல வந்து மயில் ரகை எடுத்து இது வருடி கொடுக்குற மாதிரி அவங்க தான் அந்த மாதிரி நாகரிகமாக நடந்துக்கலையே. அது யார் யாராக இருந்தால் என்ன, ஒரு அம்மா போய் புர்காவை கைட்டி கைட்டி தூக்கி தூக்கி பார்க்குது.
யார் உள்ளே இருக்கிறாங்கன்னு. நான் என்ன கேட்குறேன்னா, நூறு ஓட்டு இருக்குது ரைட்டா, இந்த நூறு பேருமே ஓட்டு போடலாம். அந்த நூறு பேரில் பெட்ஷீட்டு போட்டுன்னு வந்தா என்ன, புர்கா போட்டுன்னு வந்தால் உனக்கு என்ன பிரச்சனை? ஓட்டு போடலைன்னா ஏங்க ஓட்டு போடலை அப்படின்னு போய் கேட்கலாம் வேட்பாளர்ன்ற முறையில். அது எந்த மதமாக இருக்கட்டும், எந்த இனமாக இருக்கட்டும். புர்காவை தூக்கி பார்க்குற அப்போ அடிப்படையில் இங்கே ஏதோ பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. இப்படி தான் ஜெயிக்கணும், இந்த வாட்டி திருப்பி இந்த வாட்டி வந்துடணும், வந்துட்டால் கிட்டத்தட்ட சர்வாதிகாரத்தை நோக்கி போகலாம் அப்படின்ற அந்த ஒரு பெதற்றல்ல தான் இந்த மாதிரி பிரச்சாரம், இந்த மாதிரி நடவடிக்கை, இந்த மாதிரி செயல் திட்டங்கள். வேலை வாய்ப்பை பற்றி பேசலாம், இருக்கு பிரச்சனை, பேசலை. வங்கியில் வந்துட்டு ஒரு ஏழு லட்சம் பணம் கோடி வந்து மக்களோட பணம் குறைஞ்சிருக்கு. அதாவது சேமிப்பு செய்யறது இல்லை மக்கள், மக்கள்கிட்ட காசு இல்லை, பொருள் வாங்குறதுக்கு பணம் இல்லை. அதை பற்றி எதனா பேசலாம். இல்லை வரிச்சலுகைகள் ரொம்ப கேட்குறாங்க, வரி அதிகமாக இருக்கு, எங்களால் கட்ட முடியல. ஒரு வீடு கட்டணும்னா கூட அதற்கு வா வாங்கணும்னா வரி. நீங்கள் வந்து ஒரு ஒரு ஒன்றும் இல்லைங்க, ஒரு மிச்சர் பேக்கெட்டு நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேனே, அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா கொடுத்து நீங்கள் மிச்சர் வாங்குறீங்கன்னா ஒம்பது பர்சன்ட் போடுறாங்க ஜிஎஸ்டி. அப்போது அறுபது ரூபாய்க்கு ஒருத்தன் வந்து ஒரு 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 நூறு கிராம் நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா நினைக்கிறேன், நூறு கிராம் இல்லை ஒரு அறுபது ரூபா இருக்கும். பெரிய கடையில் வாங்கினீங்கன்னா, ஒஸ்தி கடையில் போய் வேணா அறுபது ரூபா எழுபது ரூபா, சாதா கடையில் போய் வாங்கினீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா இருக்கும். எல்லாருமே இப்போ கிட்டத்தட்ட ஜிஎஸ்டி பில் போடுறாங்க. சின்ன சின்ன கடைகளில் போடுறது கிடையாது. இந்த பெரிய கடையில் போய் நீங்கள் ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா, மிச்சர் வாங்கினீங்கன்னா, மிச்சர் சுட்டு எண்ணெயை ஊற்றி அடுப்பில் வந்து மிச்சர் சுட்டா பாருங்க, அவனுக்கும் போல காசு, ஓனருக்கும் அந்த மிச்சர் கடைக்காரனுக்கும். இவங்க மிச்சர் வாங்குறாங்க பாருங்க, அவன் ஒருத்தர் மிச்சர் சுடுறாப்புல, இவர் மிச்சர் சாப்பிட்றாப்புல. இந்த ரெண்டு பேரும் மிச்சர் சாப்பிட்றதுக்கு மிச்சர் விற்கிறதுக்கு எதுக்கு இவங்களுக்கு ஒன்பது பர்சன்ட் ஜிஎஸ்டி கட்டணும்? கேட்கறதுக்கே ஒரு மாதிரி கிண்டலா இல்லை இது. மிச்சர் சாப்பிட்டா, நான் மிச்சர் சாப்பிட்டா உனக்கு ஒன்பது பர்சன்ட் கொடுக்கணுமா அரசாங்கத்துக்கு? இது எல்லாம் முன்னாடி கிடையாத. கொஞ்சோண்டு சாப்பாடுல போடுற உப்புக்கு வரி போட்டப்போ காந்தி தாத்தா போராட்டம் பண்ணாரு. பாட புஸ்தகத்துல படிக்கிறோம், சின்ன வயசுல இருந்து அப்படி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. எங்க தாத்தா வீரபாண்டிய கட்டபொம்மன் மானம் கெட்டவனே யாருக்குடா போடுற வரி அப்படின்ற அந்த வசனம் வந்து இன்னி வரையிலும் எல்லா பேச்சு போட்டியிலும் குழந்தைகள் பேசும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வரி நல்லது, வரி ஜிஎஸ்டியை வந்து கேக்கு வெட்டி கொண்டாடினாங்க. அக்கா தமிழிசை தான் அப்போது இங்கே மாநில ச தலைவராக இருந்தாங்க, கேக்கெல்லாம் வெட்டினாங்க. அப்போது உங்களுக்கு தெரியல எது நல்லது எது கெட்டது, எதை பேசணும், மக்களுக்கு எதை செய்யணும், எது நல்ல பாதை எது கெட்ட பாதைன்னு தெரியாத ஒரு அரசியல் பிரச்சாரமாக இல்லை இருக்குது. மக்கள் பிரச்சனை எங்கே? பாரதிய ஜனதா கட்சி ஏன் மக்கள் பிரச்சனையை பேச மாட்டேங்குது? அதான் கேள்வி. ஒன்றரை லட்சம் கோடி கடன் இன்னைக்கு ஐம்பது லட்சம் கோடி கடன்ல இருந்தது. இந்த பத்து வருஷத்துல நீங்க பண்ணி வச்சிருக்கிற பிரச்சனைக்கு வட்டியே கட்ட முடியாத. இதெல்லாம் காங்கிரஸ் கட்சி கேட்குன்னு பார்த்தா அந்த கட்சியில் இருக்கிற ஆளை பாதுகாக்கிறதே கஷ்டமா இருக்குது. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில் இருக்க விடிகாலத்தில் ஏஞ்சி பார்த்தா பாரதிய ஜனதா கட்சியில் போய் சேர்ந்துடுறாங்க. அவங்க நிலைமை அப்படி இருக்குது. மக்கள் பிரச்சனையை ஒற்றி போகாம இந்த பிளவு அரசியல் நோக்கி தான் போகுது பிரச்சாரம்.
பல விடயங்களை ரொம்ப விரிவாக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை. This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first. Welcome to V G P Marine Kingdom.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.